GOAT பட நடிகரை இரண்டாவதாக திருமணம் செய்யும் நடிகை மீனா, தீயாய் பரவும் தகவல் உண்மைதான். கண்ணழகி மீனா தொண்ணூறு காலகட்டங்களில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக திகழ்ந்தவர். இவர் தமிழ் மொழி மட்டுமல்லாமல் தென்னிந்திய மொழிகளில் அதிக அளவு நடித்து தனக்கென்று ஒரு ரசிகர் வட்டாரத்தை பெற்றிருப்பார். குழந்தை நட்சத்திரமாக திரையுலகில் அறிமுகமான இவர் ரஜினி ரஜினி அங்கிள் என்று அழைத்த வாயாலே மாமா என்று ஹீரோயினாக சூப்பர் ஸ்டார் ரஜினியோடு இணைந்து ப நடித்த அனைவரையும் தன் பக்கம் ஈர்த்து கொண்டவர். நடிகை மீனா தளபதி விஜயுடன் இணைந்து சரக்கு வச்சிருக்கேன் இறக்கி வச்சிருக்கேன் என்ற பாடலுக்கு குத்தாட்டம் போட்டு ரசிகர்களின் வாயை பிளக்க வைத்தவர். இதை அடுத்து அண்மையிலே லியோ படத்தில் விஜய் நடித்துக் கொண்டிருக்கும் போதே விஜய் மற்றும் வெங்கட் பிரபுவும் இணைந்து புதிய படம் ஒன்றில் கலக்கப் போகிறார்கள் என்ற செய்தி வெளிவந்தது. மேலும் இந்த படத்துக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சற்று புதுமையாகவே இருப்பதாக ரசிகர்கள் கூறி வந்தார்கள். இதையடுத்து GOAT greatest of all time படம் பற்றி தகவல்கள் மற்றும் போஸ்டர்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த படத்தில் பிரபுதேவா, மோகன், ஜெயராம், அஜ்மல், பிரசாந்த், மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா, லைலா என பல நட்சத்திரங்கள் விஜயுடன் இணைந்து நடித்திருக்கிறார்கள். இந்நிலையில் கொரோனா காலகட்டத்தில் நடிகை மீனா தனது கணவர் வித்யாசாகர் இழந்தது அனைவரும் தெரியும். இதனை அடுத்து கணவர் இழந்த துயரம் தாங்காமல் மீனா கடுமையாக மன அளவில் பாதிக்கப்பட்டார். அந்த துயரத்திலிருந்து தற்போது தனது தோழிகளின் மூலம் வெளிவந்திருக்கும் மீனா சினிமா மற்றும் சீரியல்களில் நடிப்பது கவனத்தை செலுத்தி வருகிறார். ஏற்கனவே இவர் திரைப்படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கும் போதே பல்வேறு கிசுகிசுக்களுக்கு ஆளானவர். பெற்றோர் பார்த்த வரனைத்தான் திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு ஒரு மகளும் இருக்கிறார். இந்நிலையில் இவர் விரைவில் திருமணம் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளப் போவதாக, அதற்கு அவர் தயாராகி வருவதாகவும் இணையங்களில் அடிக்கடி செய்திகள் வந்து போவதும் அவற்றையெல்லாம் மீனா மறுத்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது மீண்டும் மீனா இரண்டாவது திருமணத்திற்கு தயாராகிவிட்டார். இவர் பிரபல நடிகர் பிரசாந்தை தான் இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தகவல்கள் இணையத்தில் வைரலாகி பரவி வருகிறது. நடிகர் பிரசாந்தும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர். தற்போது விஜய் GOAT திரைப்படத்தில் இணைந்து நடிக்கிறார். இது இவரது இரண்டாவது இன்னிங்ஸ்க்கு பொருத்தமான படமாக இருக்கும் என்று பலரும் கருத்துக்களை கூறி வருகிறார்கள். சினிமாவில் ஆரம்ப காலத்தில் வெற்றி நாயகனாக சாக்லேட் பாயாகவும் நடிகர் பிரசாந்த் தற்போது நடிகை மீனாவுடன் இரண்டாவது திருமணம் நடக்க இருக்கும் தகவல் இணையத்தில் தீயாய் இருக்கிறது. ஏனெனில் இந்த தகவல் உண்மையானதா என்ன என்பது பற்றி எவருக்கும் தெரியவில்லை. இதனை அடுத்து ஆழ்ந்த குழப்பத்தில் இருக்கும் ரசிகர்கள் இது சாத்தியமா இல்லையா என்று அவர்களும் பேசி வருகிறார்கள். எனவே நடிகை மீனா அல்லது பிரசாந்த் தரப்பில் இது குறித்து எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை என்பதே குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த தகவலும் வதந்தியாக தான் இருக்கக்கூடும் என ரசிகர்கள் உறுதியாக நம்பி அவர்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். மேலும் சில ரசிகர்கள் சில காலமாகவே இதுபோல இரண்டாவது திருமணம் குறித்து மீனாவை இணையத்தில் வைத்து பல கிசுகிசுக்கள் வெளிவருவதை சுட்டிக்காட்டி இதுவும் அது போலத்தான் இருக்கும் என்பதை கணித்து வருவிட்டார்கள். எனவே இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் நடிகர் பிரசாந்த் அல்லது நடிகை மீனா இதுக்குரிய பதிலை தெரிவிப்பது அவசியமாகும். இது என்னமோ உண்மையான ஒரு இதுதான். அவங்களுக்கு உண்மையான எதுவோ அதை தான் வந்து அவங்க வந்து பேசணுமே தவிர்த்து வேறு எதையும் பேசுகிறது ரொம்ப வந்து கெட்ட ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா இதை வந்து அவங்க தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணணுமே தவிர்த்து நம்ம யாரும் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இல்லை. அவங்க லைஃப்பை நம்ம எப்படி போய் வாழ முடியும்? ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம சினி ஜங்ஷன் சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு டெய்லி மோட்டிவேட் பண்ணி டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு யூஸ் ஆகிட்டே இருக்குது. அண்ட் இந்த வீடியோ வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருமே ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.